இந்த பூமி, காற்று, நிலம், நீர் யாவும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற சொத்து அல்ல. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பாதுகாத்து திருப்பி அளிக்க வேண்டிய கடன். நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையிலாவது அதை நாம் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இது வந்து திரு சகாயம் அவர்கள் அவரோட கடைசி அறிக்கையில் இருக்க கடைசி வரிகளை தான் நான் ப ப படிக்கிறேன். கிரானைட் குவாரிகளுக்கு எதிராக அரிட்டாப்பட்டி மலைகளை பற்றின ஆய்வறிக்கையில் இருக்க கடைசி வரிகள் தாங்க இவை. உங்களுக்கே தெரியும், நம்ம அரிட்டாப்பட்டிக்கு வந்திருக்கோம் நம்மளுடைய இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளை நண்பர்களோட. பல்லுயிரிய மரபுத்தலம், அதாவது தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அரிட்டாப்பட்டி மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்களில் இருக்க இந்த பகுதிகளை பல்லுயிரிய மரபு தலங்களாக அறிவிச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்நாடோட முதல் பல்லுயிர் தலம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த ஏழு மலைகளையும் கிரானைட் குவாரிகள் வெட்டி எடுக்கிறதுக்காக வேலைகள் ஆரம்பிக்குது. இதுக்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதை தமிழ்நாடு அரசு பல்லுயிரிய மரபு தலமாக அறிவிக்கிறாங்கங்க. இடப்பட்ட பன்னெண்டு வருஷமும் உள்ளூர் மக்களும் சூழலியல் ஆய்வாளர்களும் திரு சகாயம் அவர்களும் திரு அரிட்டாபட்டி ரவிச்சந்திரன் அவர்களுடைய பங்கு அளப்பரியது. இந்த மலைகளை பார்க்க பாதுகாக்க அவர்கள் எடுத்திய சிரத்தையான ந நடவடிக்கையும் ஆவணப்படுத்துதலும் பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயம். அதனாலேயே நமக்கு இப்படி ஒரு அரிட்டாப்பட்டிங்கிற ஒரு இயற்கை பொக்கிஷம் வழங்கிய ஒரு ஊர் அங்கே நமக்கு நம்ம கையில் திருப்பி கிடச்சிருக்குங்க. உங்களுக்கே தெரியும் ஏன் பல்லுயிர் மரபு தலம்னு எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பரப்பு, உள்ளூர் நீர்நிலைகள், பல்லுயிர் தன்மை மிக்க தாவர விலங்கின சிற்றினங்கள் வாழ்விடங்கள், பரிணாம முக்கியத்துவம் வாய்ந்த சிற்றினங்கள் வாழ்விடங்கள், இவற்றையெல்லாம் பாதுகாக்கும் நோக்கத்திற்கு தான் இந்த பல்லுயிரிய மரபு தலங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அதே மாதிரி அரிட்டாப்பட்டி கிராமத்தில் சரி ஏழு சிறுகுன்றுகளின் தொடர்ச்சியாக தான் இது இருக்குது. அந்த ஏழு சிறுகுன்றுகளின் தொடர்ச்சிங்கிறது கழிஞ்சமலை, நாட்டார்மலை, ராமாயி மலை, அகப்பட்டான் மலை, கழுகுமலை, தேன்கூடு மலை, கூகை குத்தி மலை, கூகை கத்தி மலைன்னு ஏழு மலைகள் தொடர்ச்சி தான். இதில் பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட இயற்கையான நீரூற்று குளங்களும் ஏரிகளும் தடுப்பணைகளும், குறிப்பாக ஆனைகொண்டான் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்குங்க. இங்கே இருநூத்தம்பது பறவை இனங்கள் உள்ளன. இந்த வந்து மலை முகடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளூர்களும் ராசாளி பருந்து, அதாவது laggar falcon, shaheen falcon, bonelli's ஈகிள்னு சொல்லிட்டு வள்ளூர் மற்றும் ராசாளி பருந்துகளோட வாழ்விடமாகவும் கும்பநாந்தை ஆந்தைகளோட புகலிடமாகவுமே இருக்குங்க. அது போக அலங்கு, மலைப்பாம்பு, அரிகவை தேவாங்கு போன்ற வனவிலங்குகளும் இருக்கு. இது முக்கியம். இதோட முக்கியம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமண சிற்பங்களும் சமண படுக்கைகளும் கிட்டத்தட்ட தமிழ் கல்வெட்டுகள், வட்டெழுத்து கல்வெட்டுகள், ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான குடவேர கோயில்களும் சிவன் கோயில்களும் அங்கே இருக்கு. இதுதான் முக்கியமான காரணம் அரிட்டாப்பட்டியை பல்லுயிர் பாரம்பரியத்தலமா அரசு அறிவிச்சதுக்கு. நம்ம இந்த மலைகளை காத்து கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.